மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மொடக்குறிச்சி தொகுதி மொடக்குறிச்சி மற்றும் கொடுமுடி வட்டத்தில் அமைந்துள்ள சில அங்கன்வாடிகளின் அடிப்படை வசதிகளான மின்சாரம், குடிநீர் வசதி, கழிவறை வசதி கூட இல்லாமல் குழந்தைகள், அங்கன்வாடி பணியாளர்களும் சிரமப்படுகிறார்கள். பழைய அங்கன்வாடி கட்டிடங்களில் மேற்கூரை சிமெண்ட் சீட்டில் உள்ளதால் கோடை காலங்களில் அவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். கதவுகள், ஜன்னல்கள் போன்றவை மிகவும் பழுதடைந்து உள்ளதால் குழந்தைகள் மழைக்காலங்களில் அங்கன்வாடிகளில் உறங்க முடிவதில்லை. பாம்பு போன்ற சில விஷப்பூச்சிகள் உள்ளே வந்து பாதுகாப்பற்ற நிலை உருவாகிறது. எனவே குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டு அங்கன்வாடி மையங்களுக்கு புதிய கட்டிடங்கள் மற்றும் தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என பேரவைத் தலைவர் வாயிலாக துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு ஆண்டுக்கு 500 அங்கன்வாடி கட்டிடங்கள் புதியதாக அரசின் மூலம் நிதி ஒதுக்கப்பட்டு கட்டித்தரப்படுகிறது. மட்டுமல்லாமல் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தும் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது, கொடுத்து வருகிறார்கள். தாங்கள் கூறுகின்ற அந்த மொடக்குறிச்சி மற்றும் கொடுமுடி வட்டாரங்களில் உள்ள அந்த அங்கன்வாடி மையங்களை பராமரிப்பு செய்ய வேண்டும், கழிப்பறை வசதி, குடிநீர் வசதி செய்ய வேண்டும் என்று கூறினீர்கள். குறிப்பிட்டு அதாவது இந்த மைய எண் அல்லது இந்த ஊராட்சியில் உள்ள எண் மையங்கள் என்று சொல்லுமாயின் உடனடியாக அதற்கு பராமரிப்பு செய்யவும் கழிப்பறை வசதி போன்ற வசதிகளை செய்து தரும் நடவடிக்கை எடுக்கப்படும், இந்த அரசு எடுத்தரும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மொடக்குறிச்சி தொகுதி மொடக்குறிச்சி மற்றும் கொடுமுடி வட்டத்தில் அமைந்துள்ள சில அங்கன்வாடிகளின் அடிப்படை வசதிகளான மின்சாரம், குடிநீர் வசதி, கழிவறை வசதி கூட இல்லாமல் குழந்தைகள், அங்கன்வாடி பணியாளர்களும் சிரமப்படுகிறார்கள். பழைய அங்கன்வாடி கட்டிடங்களில் மேற்கூரை சிமெண்ட் சீட்டில் உள்ளதால் கோடை காலங்களில் அவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். கதவுகள், ஜன்னல்கள் போன்றவை மிகவும் பழுதடைந்து உள்ளதால் குழந்தைகள் மழைக்காலங்களில் அங்கன்வாடிகளில் உறங்க முடிவதில்லை. பாம்பு போன்ற சில விஷப்பூச்சிகள் உள்ளே வந்து பாதுகாப்பற்ற நிலை உருவாகிறது. எனவே குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டு அங்கன்வாடி மையங்களுக்கு புதிய கட்டிடங்கள் மற்றும் தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என பேரவைத் தலைவர் வாயிலாக துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு ஆண்டுக்கு 500 அங்கன்வாடி கட்டிடங்கள் புதியதாக அரசின் மூலம் நிதி ஒதுக்கப்பட்டு கட்டித்தரப்படுகிறது. மட்டுமல்லாமல் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தும் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது, கொடுத்து வருகிறார்கள். தாங்கள் கூறுகின்ற அந்த மொடக்குறிச்சி மற்றும் கொடுமுடி வட்டாரங்களில் உள்ள அந்த அங்கன்வாடி மையங்களை பராமரிப்பு செய்ய வேண்டும், கழிப்பறை வசதி, குடிநீர் வசதி செய்ய வேண்டும் என்று கூறினீர்கள். குறிப்பிட்டு அதாவது இந்த மைய எண் அல்லது இந்த ஊராட்சியில் உள்ள எண் மையங்கள் என்று சொல்லுமாயின் உடனடியாக அதற்கு பராமரிப்பு செய்யவும் கழிப்பறை வசதி போன்ற வசதிகளை செய்து தரும் நடவடிக்கை எடுக்கப்படும், இந்த அரசு எடுத்து தரும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.